ஒரு தமிழ் பெண்ணை, அது பெண்ணை இவ்வளவு கேவலமாக சாக்கடை ஜலத்தோட ஒப்பிட்டு பேசுற அளவுக்கு நேரடியாக பேசுறாரு. அவருக்கான ஒரு எதிர்வினையும் கிடையாது. பாமகன்றது ஒரு கட்சி கட்டமைப்புன்னு ஒண்ணு இருக்கு. ஒரு ரீஜன் தமிழ்நாட்டுல வட மாவட்டங்கள்ல ஒரு ஆறு மாவட்டம் எட்டு மாவட்டத்துல அவங்களுக்கு இன்ஃபுளுன்ஸ் இருக்கு. ஒரு சாதி பின்புலம் இருக்கு. இப்ப இதை எல்லாத்தையும் டேக் ஓவர் பண்ணணும்.
சனாதனம் பக்கம் அப்படியே Anbumani போறாரு, இல்ல அதை தான் விரும்புறாரு, இப்படிங்கிற மாதிரி சூழலை கிரியேட் பண்ணுது.
ம் கண்டிப்பாக. இப்ப நீங்க நூறு கோடி வாங்கிட்டு கூட்டணி வைக்கிறேன், ஆனா முடிவை நான் தான் எடுப்பேன்றது வேற. ஐநூறு கோடி கொடுத்துட்டீங்கன்னா நீயே கட்சியை டாக்ஸி மாதிரி வாடகை எடுத்துக்கலாங்கிறது வேற. இன்னைக்கு நீங்க தியேட்டர்ல பாக்குற அந்த டிஸ்கிளைமரு போடணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் அங்கதான் ஸ்டார்ட் ஆகுது. சினிமால வந்து சிகரெட் பிடிச்சிருந்தா வந்து அந்த போஸ்டரை, ஆமா பாபா படம் பிரச்சனை வந்து அவர் வீரப்படம் பத்தி பேசினாரு, அது அப்புறம் சிகரெட் வரைக்கும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆமா, ரஜினிக்கெல்லாம் பாபா படங்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் கூட்டணியில வந்து திருமா அவர்கள் செய்த கரெக்டான விஷயம், Anbumani அவர்கள் செய்த தவறான விஷயம் என்ன அப்படின்னா, தான் அப்பாவின் கட்டளைகளை மீறி கட்சியோட இதை வந்து கண்ட்ரோலை வந்து கூட்டணி யார் வச்சா, அது அதிமுக வச்சாலும் சரி பாஜக வச்சாலும் சரி, அவர்கள் தீர்மானிக்கும் அளவுக்கு வச்சதுனால தான் இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த இடத்துக்கு வந்தா மாப்பிள்ளை நீங்க தான் வருவோம்னு தெரியும் அப்படின்ற மாதிரி இவரும் வெளிப்படையாக சாதி என்பது அழகான வார்த்தை. பா பாமகன்றது எப்பயுமே இஸ்லாமிய வெறுப்பு கட்சிலாம் நீங்க சொல்ல மாட்டீங்க, அது ஜாதிக்கான கட்சின்னு சொல்லுவீங்களோட இஸ்லாமிய வெறுப்பு கட்சின்னு சொல்ல மாட்டீங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, வக்வாரிய சட்டத்துக்கு அங்க பில் வருது, இங்க ஒரு டேபிள் டென்னிஸ் விளையாடிட்டு இருக்காரு.
தமிழர் கழகம் நேயர்கள் வணக்கம். இன்று நம்மோடு Mathur sathya இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப தமிழ்நாடு முழுவதும் ரொம்ப பரபரப்பா பேசப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பாமக நடக்கிற பிரச்சனை அது கண்டினியூஸா நடந்துகிட்டே இருக்கு. இப்ப ஆடிட்டர் மூர்த்தி வந்து ramadass சந்திச்சாவும், ஆனா வந்து ஏன் சந்திக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அது என்னோட நீண்ட கால நண்பர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் Anbumani சந்திக்க போனதாகவும், ஆனா Anbumani வந்து ramadass பார்க்க மறுத்துட்டாரு, இதனால வந்து ரொம்ப வருத்தப்பட்டு வெளியே வந்ததாகவும் இப்படி ஒரு தகவல் வந்துகிட்டு இருந்தது. gurumoorthi என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் Anbumani யை பார்க்கவே இல்லை அப்படின்னு. இப்படியான சூழல் அங்க நிலவிட்டு இருக்கு. உண்மையிலேயே அங்க என்ன நடந்தது?
உண்மையிலே என்ன நடந்தது அப்படின்றத நம்ம வந்து கணிச்சு சொல்ல முடியாது. இப்ப நிறைய பேர் யூடியூப்ல வந்து பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி பேசுவாங்க, அந்த மாதிரி நம்ம பார்க்க பேசணுன்ற அவசியம் கிடையாது. ஆனா அங்க என்ன நடந்திருக்கலாம் அப்படிங்கிறது அந்த கான்வர்சேஷன் மட்டும் கிடையாது. குருமூர்த்தியோட இன்வால்மெண்ட் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதுக்கு நம்ம வரலாற்று ரீதியாக கடைசி பத்து வருஷம் என்ன நடந்திருக்குது, இந்திய அளவில் என்ன நடந்திருக்கு, தமிழ்நாட்டு அளவில் என்ன நடந்திருக்குன்னு நம்ம பார்த்துக்கிட்டாலே இந்த நபர் உள்ளே போவதால் ஒரு கட்சியின் போக்கு எப்படி இருக்குன்னு நம்ம கணிச்சிடலாம். நீங்க உங்களுக்கு நல்லா தெரியும், இபிஎஸ் ஓபிஎஸ் சசிகலா அவர்கள் சண்டையை போட்டுக்கிட்டு இருக்கும்போது gurumoorthi உள்ள போனார். அதை வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து வெளிப்படையாகவே குருமூர்த்தியை தான் தர்ம யுத்தம் நடத்தின அப்படின்றத சொல்றாரு. ஆஹ் ரொம்ப கொச்சையாக துக்ளக் ஆண்டு விழா மேடையில் ஏன் வந்து இந்த பஞ்சாயத்தெல்லாம் பண்ணி வச்ச நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. gurumoorthi சொல்றாரு, நெருப்பு பத்தி எரிகிறது, கங்கை ஜலம் இல்லை என்றாலும் சாக்கடை ஜலத்தையாவது நம்ம எடுத்து அடிக்கணும் இல்லையா, அப்படிங்கிற பட்சத்துல நான் சசிகலாவுக்கு உதவுனேன் அப்படின்னு ஒரு தமிழ் பெண்ணை, அது பெண்ணை இவ்வளவு கேவலமாக சாக்கடை ஜலத்தோட ஒப்பிட்டு பேசுற அளவுக்கு நேரடியாக பேசுறாரு. அவருக்கான ஒரு எதிர்வினையும் கிடையாது. நீங்க அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரணும் அப்படின்னா வந்து அவரை தான் போய் அணுகுறாங்க. அவர் தான் வந்து முன்னிலை நின்று ரஜினிகாந்துக்கான விளக்கங்களை கொடுக்குறாரு. இபிஎஸ் ஓபிஎஸ்க்கு ஆண்மை இல்லைன்னு பேசுறாரு, அதுக்கும் எந்த பெரிய எதிர்வினையும் கிடையாது. சீமான் அவர்கள் வந்து gurumoorthi யை பார்த்து தான் கட்சிக்கு பேரே வாங்கினாரு அப்படின்ற ஒரு வதந்தி அப்படின்னு அவரு சொல்றாரு. வதந்தின்றாரு, நான் அவரை பார்த்ததே இல்லைங்கிறாரு. சரி, அப்படி வச்சுக்கிடுவோம், வதந்தினே வச்சுக்கிடுவோம், உங்களுக்கும் gurumoorthi க்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனா gurumoorthi அவர்கள் கரெக்டா இவர் பெரியாரை பத்தி திட்டினோன்னு gurumoorthi அவர்கள் வந்து துக்ளக் மேடையில சீமான் ஒரு ப்ராமிசிங் லீடரா வராரு, ஏன்னா பெரியாரை பத்தி நம்மளே பேச பயப்படுவோம், அவர் பேசுறாருன்னு பாராட்டுறாரு. இதை பாராட்டும் அதே வழியில் என்னங்கிறாருன்னா, இவங்கெல்லாம் தேசிய தலைவர்னு சொல்றாங்க பிரபாகரனை, ஆனா பிரபாகரன் வந்து போதை மருந்து கடத்தல் பண்ணிக்கிட்டு இருந்தாரு, தமிழ்நாட்டுல ஒரு மாஃபியாவை வச்சுக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு ரொம்ப மோசமாக வந்து ஒரு எல்லாரும் மதிக்கப்படுற ஒரு தலைவர் வந்து இவர் பேசுறாரு. அதுவும் சீமான் தலைவராகவே ஏற்றுக்கொண்டவரே இவர் இவ்வளவு மோசமா பேசினாலும் ஒரு எதிர்வினையும் கிடையாது. நீங்க பாருங்க, ஒரு ஒரு மாநிலத்துக்கு சிஎம்மா இருக்கிற ஸ்டாலினை சீமானால நல்ல அப்பனுக்கு ஆத்தானுக்கு பிறந்தவனா நீ அப்படின்னு கேட்க முடியுது. ஆனா தன்னுடைய தலைவரை கொச்சையா பேசுற gurumoorthi யை எதிர்த்து அவர் ஒரு ஆடிட்டர், அவருக்கும் நம்மளுக்கும் என்ன வாய்க்கா தகராறுன்ற அளவுக்கு பம்மி தான் போகணுங்கிற அளவுக்கு இருக்குன்னா அப்ப gurumoorthi க்கான சமூக செல்வாக்கு என்ன வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா தான் அவர் ஏன் உள்ள வர்றாரு. எல்லா இடத்துலயும் கரெக்டா வந்து ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பட்ட வீடுகள் எல்லாத்துலயும் கூத்தாடுறதுக்கு இவர் வராரு அப்படின்றத பாக்குறோம். இது இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொன்னு, பாஜக நீங்க பத்து வருஷமாக, இப்ப நம்ம தமிழ்நாட்டுல பத்து வருஷமா என்ன நடந்துச்சுன்னு சொல்றோம், பாஜக பத்து வருஷமாக பாத்தீங்கன்னா அரசியல் குடும்பங்களில் சண்டை வந்தாலே இந்த தமிழ் படத்துல வந்து ஒரு ஒரு காமெடி இருக்கும், என்னடா பால் பாக்கெட் காணாம போன கூட பாகிஸ்தான் போறாங்க. அது மாதிரி இது காமெடிக்கு மட்டும் கிடையாது, எந்த அரசியல் குடும்பத்துல சண்டை வந்தாலும் நீங்க உடனே வந்து இவன் எவனோ பாஜக கூட காரன் கூட இருக்கானா, நம்ம தம்பி பாஜக காரன் கூட இருக்கானா, இல்ல நம்ம சண்டை போடுற மகன் பாஜக காரன் இருக்கானு பார்க்க வேண்டிய தேவை இருக்குன்ற அளவுக்கு நீங்க அஜித் பவார் ஃபேமிலியில குழப்பத்தை உண்டு பண்ணீங்க. சரத் பவாருக்கும் அஜித் பவாருக்கும் ஒரு மோதல் வெளியே வந்தாச்சு. தெரியும் பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி அஜித் பவார் வந்து சரத் பவார் தான் தனக்கு வந்து எல்லாமே அப்படின்ற அளவுக்கு பேசிட்டு இருந்தவர். சிந்தியா ஃபேமிலி, மத்திய பிரதேசல சிந்தியா ஃபேமிலி வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஒரு பாரம்பரியமான காங்கிரஸ் ஃபேமிலிங்கிற மாதிரி. ஏன்னா அவங்க ஒரு பண்ணையார் ஜமீன்தார் அந்த மாதிரி அரச குடும்பத்துல இருந்த ஒரு ஃபேமிலி. அதுக்கு அப்படியே காங்கிரஸும் அதுவும் ஒண்ணு அப்படின்ற மாதிரி இருந்த ஃபேமிலியை உடச்சி bjp கூட்டு வந்தாச்சு. சச்சின் பைலட் பைலட் ஃபேமிலி வந்து அப்படிதான் இருந்தது. நல்ல வேளை அவர் bjp போய் சேரல, ஆனா அந்த குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணாங்க. இந்த மாதிரி எல்லா குடும்பங்கள்லையும் குழப்பத்தை உண்டு பண்ணி பாஸ்வான், ராம்விலாஸ் பாஸ்வான், சிராக் பாஸ்வான் அந்த குடும்பத்திலையும் நிதிஷ்குமாருக்கும் அவருக்கும் வந்து ஒரு சண்டையை உண்டு பண்ணி இந்த மாதிரி எல்லாம் பண்ணாங்க இல்லையா? ஸோ அது மாதிரிதான் பாஜக ஆர்எஸ்எஸ் இந்த வேலையை செய்வதன் காரணம் என்ன அப்படின்னா, அங்க ஒரு கட்டமைப்பு இருக்கு, அந்த கட்டமைப்பை டேக் ஓவர் பண்ணணும். பாமகன்றது ஒரு கட்சி கட்டமைப்புன்னு ஒண்ணு இருக்கு. ஒரு ரீஜன் தமிழ்நாட்டுல வட மாவட்டங்கள்ல ஒரு ஆறு மாவட்டம் எட்டு மாவட்டத்துல அவங்களுக்கு இன்ஃபுளுன்ஸ் இருக்கு. ஒரு சாதி பின்புலம் இருக்குது. இப்ப இதை எல்லாத்தையும் டேக் ஓவர் பண்ணணும். ஏன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து பாஜகவை இங்க திட்டும் போது தான் அது ஒரு பார்ப்பனர்கள் கட்சி, ஒரு உயர் சாதியினர் கட்சி அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அவங்க வெற்றியே என்ன இருக்கு அப்படின்னா, பாஜக வந்து வாஜ்பாய் அத்வானி காலத்துல வந்து அது அப்படிதான் இருந்தது. அது அப்படி இருந்ததுனால தான் அவங்களால தனிப்பெரும்பான்மை பெற முடியாம திமுக கூட கூட்டணி வைக்கணும், இல்ல அதிமுக கூட கூட்டணி வைக்கணும், குமாரசாமி கூட கூட்டணி வைக்கணும்னு அந்த மாதிரி ஏகப்பட்ட தடங்கள் இருந்தது. அதை உடைத்து மோடி அமித்ஷா பண்ண வேலையை என்னன்னா, ஓபிசி எஸ்சி எஸ்சி சமூகத்துக்குள்ளேயும் பாஜகவை பூத்தி கொண்டு வந்ததுனால தான் அவங்களால வெற்றி பெற முடியுது. குறிப்பாக இப்ப இங்க உத்தரப்பிரதேசல பாத்தீங்கன்னா, இப்போ எஸ்பி யாதவர்கள் எடுத்துக்கிச்சு சமாஜ்வாதி பார்ட்டி, ஜேடியு பீகார்ல வந்து குர்மியை எடுத்துக்கிச்சு, சமார் ஜாத்தவ சாதி எஸ்சிக்குள்ள வந்து பிஎஸ்பி எடுத்துக்கிட்டாங்க. இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, அங்க போயிட்டு பார்ப்பனர்களை, பனியாக்களை, சத்திரியர்கள்லாம் விட்டுறாங்க. இந்த ஓபிசி சாதிக்குள்ள யாதவர் அல்லாத சாதி எல்லாத்தையும் திரட்டு. ஒரு கட்சியை அக்வயர் பண்றது எப்படி ஒரு கம்பெனியை டேக் ஓவர் பண்ற மாதிரி கம்பெனி என்ன பண்றாங்க, ஏர் இந்தியாவை நஷ்டத்துக்கு தள்ளி எப்ப பொதுமக்களே சரி வித்திருப்பான்னு சொல்ற மாதிரி இடத்துல விற்கிறாங்க இல்லையா? அதே போல ஒரு கட்சியை வந்து விளிம்பு நிலைக்கு அழிவு பாதை கொண்டு போயிட்டு அந்த கட்சியை டேக் ஓவர் பண்ணிக்கிறது. அந்த கட்சியை டேக் ஓவர் பண்றதுன்னா என்ன அர்த்தம்? அந்த சாதி அந்த வாக்குகளை அப்படியே தனக்காக டேக் ஓவர் பண்றது. நம்ம கவுண்டர் சாதிகள் என்ன ஆகுது ஏடிஎம்கே மூலமா, இன்னொரு பக்கம் வந்து ஓபிஎஸ் டிடி அவர்கள்லாம் வச்சுக்கிட்டு முக்குலத்தோர் மத்தியில என்ன அரசியல் பண்றாங்கன்னு தெரியும். இப்போ அதே போல வந்து இப்போ நீங்க கீழே வந்து பொன்னார் தமிழிசை சவுந்தரராஜனை வச்சுக்கிட்டு ஒரு சாதியை வந்து டேக் ஓவர் பண்ண ட்ரை பண்றாங்கன்னு தெரியும். அதே போல வந்து இப்போ வட மாவட்டங்கள்ல வன்னியர் சாதியினரை வந்து அவங்க அப்படி கவர் பண்ண பாக்குறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியும். ஆனால் இது வந்து வாக்கரசியல்ல மட்டும் அப்படின்னு நம்ம நினைச்சு கூடாது. gurumoorthi உள்ள வராருங்கிறது அவர் வாக்கரசியல்ல ஜெயிச்சு கொடுக்கறதுக்கு மட்டும் கிடையாது. பாமக அப்படிங்கிறது வந்து வாக்கரசியலை தாண்டி இன்னைக்கு கடந்த பத்து வருஷமா தேர்தல் அவங்க பெரிய வெற்றி பெறல அப்படின்னாலும் அந்த இடத்துல பொன்பரை கலவரம் ஆகட்டும், அந்த சமுதாயத்துக்கு உட்பட்ட பிரச்சனைகள்ல எட்டு வழி சாலையில வன்னியர் சமூக விவசாயிகள்லாம் பாதிப்புக்குள்ளாகட்டும், அதுல ஒரு தாக்கம் இருக்குல்ல, அரசியலை தாண்டி சமூக தாக்கம்னு ஒண்ணு இருக்குல்ல. அப்ப அதை வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா இந்த லார்ஜரா இருக்கிற ஒரு அஜெண்டா போடுறாங்க ஆர்எஸ்எஸ் பாஜக. பாஜக எவ்வளவு ட்ரை பண்ணி இங்க தேர்தலா முன்னேற முடியல. அப்ப என்னன்னா அதுக்கான அடித்தளம் இல்லை. இப்ப யூபியில வந்து பாபரி மசூதி மசூதியை இடித்ததுன்றது அவங்களுக்கு ஒரு அடித்தளமா இருக்கு. மகாராஷ்டிரால அந்த தொண்ணூறுகளில் குண்டு வெடிப்பு, குண்டு வெடிக்கு அப்புறமான கலவரம், அது ஒரு அடித்தளமா இருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல ஒரு அடித்தளம் தேவைப்படுது, அந்த மதவாத அடித்தளம் தேவைப்படுது. இப்ப இந்த வருஷத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்க அதுக்கான ஒரு முன்னேற்றத்தை பயங்கரமா எடுத்திருக்காங்க. திருப்பரங்குன்றத்தை பிரச்சனையாக்கியிருக்காங்க.
திருச்செந்தூர்ல பிரச்சனை அப்படின்னு சொல்லி நிர்மலா சீதாராமனே வந்து பேசிட்டு போயிருக்காங்க. திருச்சியில வக்கு போர்டு வந்து ஒரு கோயிலே டேக் ஓவர் பண்ணிடுச்சு அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை பண்ணி வச்சிருக்காங்க. கோயம்புத்தூர்ல ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் இஸ்லாமியர்கள் பிரச்சனையை வந்து அவங்க தீவிரமா கையில் எடுக்கிறாங்க. கன்னியாகுமரியில எண்பதுகள்ல இருந்து மண்டைக்காடு கலவரத்தை ஒட்டி பிரச்சனை போய் போய்கிட்டே இருக்கு. அது இப்ப வந்து இன்னும் ஆஹ் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான ஒரு பிரச்சாரம். இப்ப இந்த இப்ப தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு ஸ்பாட்ல ஒவ்வொன்றும் இப்ப இப்படி சூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அப்ப வட தமிழ்நாட்டுல இதே போல ஒரு அஜெண்டாவுக்கு அந்த வட தமிழ்நாட்டுல பெரும்பான்மையா இருக்கிற சமூகத்தை உள்ள கொண்டு வரணும். இது வந்து இந்த தேர்தலில் வந்து திமுகக்கு எதிராகவோ இல்ல இடதுசாரிகளுக்கு எதிராகவோ செயல்படுதோ இல்லையோ, இந்த அடித்தளத்தை அமைச்சு வச்சுட்டா இதுக்கான ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ கழிச்சு வந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறதான் பாஜகவோட திட்டமா இருக்கு. அப்ப gurumoorthiயின் வருகையை வந்து பாஜக இந்த சீட்டு வாங்குமா அத்தனை சீட்டு வாங்குமான்றது மட்டும் கிடையாது தம்பி. சமூக ரீதியாக ஆர்எஸ்எஸ் வந்து இப்ப ஜாதி சங்கம்ன்றது நம்மளுக்கு கொடுமை தான். வன்னியர் சங்கம் அப்படின்றது வந்து தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்பெல்லாம் ஏற்படுத்துறாங்க, அது கொடுமை தான். அதை விட பன்மடங்கு கொடுமையானது இது. இவங்க டேக் ஓவர் பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்க உள்ளூர் ரவுடியா இருப்பாங்க, அவங்க ஒரு நேஷனல் ரவுடியா அந்த நேஷனல் மாஃபியா கனெக்டட் மாஃபியாவோட கனெக்ட் பண்றது அப்படிங்கிறது சமூகத்துக்கு சீரழிவு ஏற்ப
தலித் அரசியலா இருக்கட்டும், ஈழத்தமிழ் பிரச்சனையா இருக்கட்டும், இப்படி பேசின ஒரு பாமகவுல இப்ப சித்திரை மூணு மாநாட்டுல Anbumani அவர்கள் பேசும்போது அவர் ஒரு டாக்டர், கிட்டத்தட்ட அதுல இருக்கிற ரொம்ப நாலேஜபிள் பர்சன் அப்படின்னு ஒரு ஒரு புதிய, அதாவது ஜாதியை தாண்டி ஒரு புதிய ஒரு அடையாளம் அவருக்கு கிடைச்சிருந்தது.
ம் ம் ம்
இப்படி ஒரு சூழல்ல அவர் நெருப்புல இருந்து பிறந்தாங்க அப்படின்னு பேசும்போது இது சனாதனத்தை சனாதனம் பக்கம் அப்படியே Anbumani போறாரு, இல்ல அதை தான் விரும்புறாரு, இப்படிங்கிற மாதிரி சூழலை கிரியேட் பண்ணுது.
ம் ம் கண்டிப்பாக. என்ன அப்படின்னா அது நீங்க வந்து ஒண்ணு சனாதன வழியாக போய் கடைசியில ஊழல்வாதி ஆகலாம், இல்ல ஊழல்வாதியானீங்கன்னா கடைசியில சனாதனவாதியாக. ஊழல்வாதி அப்படின்னா நான் இப்ப வந்து அரசாங்கத்துல இருந்து காசாட்டைய போறது அப்படி சொல்லல, கட்சியா இல்ல வந்து யாராவது கூட்டணிக்கு தர பணமா அப்படிங்கிறது. அதாவது யாருமே எல்லாருமே கூட்டணி வைக்கும்போது பண பரிவர்த்தனை எல்லாம் இருக்கும். ஆனா கட்சிக்கான கண்ட்ரோல் அவங்க கையில கொடுக்குறீங்களா? இப்ப நீங்க நூறு கோடி வாங்கிட்டு கூட்டணி வைக்கிறேன், ஆனா முடிவை நான் தான் எடுப்பேன்றது வேற. ஐநூறு கோடி கொடுத்துட்டீங்கன்னா நீயே கட்சியை டாக்ஸி மாதிரி வாடகை எடுத்துக்கலாங்கிறது வேற. Anbumani அந்த தவறை தான் செஞ்சாரு. என்ன அப்படின்னா நீங்க வந்து அவர் ஹெல்த் மினிஸ்டரா இருந்தபோது பயங்கரமான புகழ் இருந்தது. அது ஆம்புலன்ஸ்க்கு வந்து எமர்ஜென்சி அந்த ஹெல்ப் லைன் கொண்டு வந்ததாகட்டும், சிகரெட்டுக்கு எதிராக கேம்பெயின்ஸ் வந்து அரசு பூர்வமாக கேம்பெயின்ஸ் பண்றது. இன்னைக்கு நீங்க தேட்டர்ல பாக்குற அந்த டிஸ்கிளைமரு போடணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் அங்கதான் ஸ்டார்ட் ஆகுது. சினிமால வந்து சிகரெட் பிடிச்சிருந்தா வந்து அந்த போஸ்டரை, ஆமா பாபா படம் பிரச்சனை வந்து அவர் வீரப்படம் பத்தி பேசினாரு, அது அப்புறம் சிகரெட் வரைக்கும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆமா, ரஜினிக்கெல்லாம் பாபா படங்களப்ப கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
இருந்தாலும் அந்த ஒரு கண்ணோட்டம் இருந்தது. அப்போ வந்து ramadass அவர்களே பாத்தீங்கன்னா பாமக சார்பாக எல்லா பஸ் ஸ்டாண்ட்லயும் பெரிய போர்டு வச்சிருப்பாங்க, ஆங்கில வார்த்தைகள். அதாவது நம்ம வந்து டே டு டே லைஃப்ல வந்து இயல்பு வாழ்க்கையில பயன்படுத்துற பேருந்துன்றதுக்கு பஸ்ன்னு பயன்படுத்துவோம். இந்த மாதிரி வார்த்தைகள், அதுக்கான தமிழ் சொற்கள். ஏன்னா எல்லாருக்கும் எல்லாரும் தெரியாது.
இப்போ வந்து கார் அப்படின்னா வந்து ஊர்தி அப்படின்னு தெரியாது, இல்ல ஆட்டோனா தானின்னு தெரியாது. அப்ப அதெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. போட்டு எல்லாரும் தமிழ் வார்த்தையை பயன்படுத்துங்க, தமிழ்ல வந்து பிள்ளைகளுக்கு பேர் வைங்கன்னு. அப்ப அந்த சாதியை தாண்டி, ஏன்னா தொண்ணூறுகள் முடிவுல இவங்க முழுக்க முழுக்க அந்த சாதி அரசியல் இருந்தபோது இரண்டாயிரங்கள் ஆரம்பத்துல வந்து சாதியை தாண்டி ஒரு தலைவராக அவர் உருவானார். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் கூட்டணியில வந்து திருமா அவர்கள் செய்த கரெக்டான விஷயம், Anbumani அவர்கள் செய்த தவறான விஷயம் என்ன அப்படின்னா, குறுகிய காலத்துல பின்னடைவு ஏற்படலாம். இப்ப மக்கள் நல கூட்டணின்னு பெரிய பின்னடைவு தான் ஏற்பட்டுச்சு திருமாவளவன் அவர்களுக்கு. ஆனா அந்த டைம்லயும் வந்து கட்சியை நான் அடமானம் வைக்க மாட்டேன், நான் உறுதியா இருப்பேன்னும் போது இன்னைக்கு அவர் ஒரு மதிக்கத்தக்க தலைவரா வந்துட்டார். எத்தனை இன்னைக்கு ஆயிரம் விமர்சனங்களா வைக்கிறாங்க, ஆனா யாருமே அவரை விட்டுட்டு பேசுறது இல்ல. அவர் தான் வந்து அவர் வெளியே வந்துட்டாருன்னா கூட்டணியை உடைச்சிடலாம் அப்படின்ற அளவுக்கு தான் அவங்க பேசுறாங்க. அவர் வெளியே வந்துட்டாருன்னா இப்ப சவுக்கு சங்கர் பேசும்போதே நீங்க பாத்திருப்பீங்க, திரும்ப வந்துட்டாருன்னா அடுத்த இடதுசாரி வந்துடும், காங்கிரஸ் வந்துருவாங்கன்னு பேசுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு தலைவராகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நான் வந்து என்னோட கட்சியோட கண்ட்ரோல் என் கையில தான் வச்சுப்பேன். ஆனா Anbumani அவர்கள் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, தான் அப்பாவின் கட்டளைகளை மீறி கட்சியோட இதை வந்து கண்ட்ரோலை வந்து கூட்டணி யார் வச்சா, அது அதிமுக வச்சாலும் சரி பாஜக வச்சாலும் சரி, அவர்கள் தீர்மானிக்கும் அளவுக்கு வச்சதுனாலதான் இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த இடத்துக்கு வந்தா மாப்பிள்ளை நீங்க தான் வருவோம்னு தெரியும் அப்படின்ற மாதிரி இவரும் வெளிப்படையாகவே சாதி என்பது அழகான வார்த்தை, அது ஒரு அழகான வார்த்தை அப்படின்னு பேசுறாரு. அதனாலதான் யாரு கூட கூட்டணி சேர வந்திருக்குன்னா, சாதி என்பது சமூக மூலதனம்னு பேசுற gurumoorthi கூட. gurumoorthi அதுக்கான ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்காரு. இந்திய பொருளாதாரம் நிலைத்து நிற்பதே சாதிங்கிற ஒரு தற்சார்பு அமைப்புனாலதான் அப்படின்னு. அப்ப இங்கதான் வந்து சேரும் அப்படிங்கறத வந்து இந்த வழிய பாதையை வந்து பத்து வருஷம் ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடியே Anbumani அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்காரு. அவர் என்ன நினைச்சிருப்பாருன்னா, சரி இப்போதைக்கு விட்டுருவோம், ஏன்னா இப்ப நம்ம பலவீனமா இருக்கோம், இப்ப நம்மளுக்கு காசு தான் முக்கியம், இப்ப நம்மளுக்கு பதவி தான் முக்கியம், ராஜ்யசபா பதவி தான் முக்கியம், அதனால நம்ம கட்சி அடமானம் வச்சிருவோம், அடமானம் வச்சுட்டு நம்ம நகையை திருப்புற மாதிரி வீட்டு பத்திரத்தை திருப்புற மாதிரி என்னைக்கா திருப்பிடலாம்னு நினைச்சிருக்காரு. இல்ல தம்பி, அது பேங்க்ல தான் அப்படி நடக்கும், அரசியல் அப்படி நடக்காது அப்படிங்கிறத காலம் அவருக்கு வந்து புகட்டுது. இன்னைக்கு வந்து நீங்க வக்வாரிய சட்டத்துக்கு பா பாமகன்றது எப்பயுமே இஸ்லாமிய வெறுப்பு கட்சிலாம் நீங்க சொல்ல மாட்டீங்க, அது ஜாதிக்கான கட்சின்னு சொல்லுவீங்களோட இஸ்லாமிய வெறுப்பு கட்சின்னு சொல்ல மாட்டீங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, வக்வாரிய சட்டத்துக்கு அங்க பில் வருது, இங்க ஒரு டேபிள் டென்னிஸ் விளையாடிட்டு இருக்காரு. எல்லாருமே வந்து அவர் வந்து டேபிள் டென்னிஸ் மணி பெட்டி மணின்னு கூப்பிடுற அளவுக்கு போற அளவுக்கு போயிருக்காரு. அப்ப கூடிய விரைவில் பாஜக வந்து எடுக்கும் இந்த முருகன் வித்தை, அந்த வித்தை, இந்த வித்தை எல்லாத்துக்கும் அவரும் கூட நின்னுக்கிட்டு இருப்பாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.